இஓடபிள்யூ தஞ்சாவூர் இதான் சொல்கிறாங்க. நூற்றி அறுபத்தி ஒம்பது பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க எங்கள்கிட்ட.
Okay sir.
அந்த கம்ப்ளைனுடைய மொத்த ஏமாற்றப்பட்ட அமௌண்ட்டு முப்பத்தி மூணு கோடி ரூபா.
Okay sir.
எங்கள் புலனாய்வில் நாங்கள் கண்டுபிடிச்சது பத்து கோடி ரூபா. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன நான் சொல்ல சொல்லணும்னா, அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீங்கள் எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும் ஒரு கண்டிப்பாக. பல பேர் என்ன நினைக்கிறாங்க, கம்ப்ளைண்ட்டு நம்மளுடைய பிளாக் மணியாக இருக்கே, நம்ம இப்படி சம்பாரித்த பணமாக இருக்கே, நம்மளுக்கு இப்படி வந்த பணமாக இருக்கே, அதனால பயந்துக்கிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்காமலே இருக்கார். ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ்னா அவங்க அதில் கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. அப்போ இதெல்லாமே காக்னி சீட்டிங், இதெல்லாமே காக்னிசபிள் அஃபென்ஸ். காக்னிசபிள் அஃபென்ஸ் போது நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் ஆகணும். இப்போ ஐம்பது கோடியாக இருந்தாலும் சரி, நூறு கோடியாக இருந்தாலும் சரி, பத்து கோடியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த பணம் எப்படி பணம் வந்துன்னு தேவையில்லை. முதல்ல நீங்கள் கம்ப்ளைண்ட்டை கொடுங்க. ஆருத்ரா ஹிஜாவு அப்படின்னு ரெண்டு பெரிய நிதி நிறுவன மோசடி தமிழ்நாட்டில் நடந்தது. ஒன்றும் நாலாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி ஒவ்வொன்றும். ஆனால் இதெல்லாம் எங்கேயுமே போகல, சிபிஐக்கெல்லாம் எங்கேயுமே போகல. தமிழ்நாட்டில் உள்ள தலை சிறந்த போலீஸ் அதிகாரிகள் ஒரு குழுவை நியமித்து எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி, பணம் மட்டும் கிடையாது, சில பேர் வந்து தங்க நகைகளை வந்துட்டு அடகு வச்சுருக்காங்க கிலோ கணக்கில். அதுவும் சார் நகை நகை அவ்வளோ நகை அடகு வச்சுருக்கேன் என்ன சொன்னாங்க அன்றைக்கி வந்து, கிலோ கணக்கில் அடக்க வச்சுருக்கேன் சார் நாங்கள், பரவாயில்ல, ஐட்டம் வைஸ் லிஸ்ட் இருக்கான்னு இருக்கு, நாங்கள் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு. எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னா ஒரு பத்து காசு நமக்கு அந்த உழைப்பு வீணாக போய்டும், பத்து காசு வராது. அந்த helicopter brothers to Brahmin use, அங்கே உள்ள பிராமண சமூகத்திடம் ஏராளமான பணம் புழங்குவதையும் அவர்கள் நன்கு அறிந்திருக்கிறார்கள். உங்கள் வீட்டுக்கார் வர்றதுக்குள்ளே அதை டபுள் மடங்கு ஆக்கி தரேன் அப்படின்னு அவங்களுக்கு என்னென்னமோ, அவங்களும் அவ்வளோ சீக்கிரமாக பணம்லாம் ஏமாறுற ஆள் கிடையாது. ஆனால் அவங்களையும் ஆசை வார்த்தை கூடி உங்கள் வீட்டுக்கார் வரும்போது ஏர்போர்ட்டில் போய் நீங்கள் நானும் நிற்போம், பதினஞ்சு கோடியை நான் முப்பது கோடி அங்கே காட்டுவோம், அவர் பார்த்து பிரமிப்படைவார் அப்படின்னு அவங்களை நம்ப வச்சு பதினஞ்சு கோடியும் ஆறு அஞ்சு கோடியாக வாங்கிறாங்க.
ஆ. ஆ.
ஜுவல்ஸ் ஜுவல்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டானுவோம். அந்த கவுண்டரில் வந்து அவங்க இதான் இஓடபிள்யூ தஞ்சாவூர் இதான் சொல்கிறாங்க, இத்தனை கோடி நாங்கள் வசூல் பண்ண நாங்கள் சீஸ் பண்ணிக்கோன்னு சொல்கிறாங்க.
ஆனா பத்து கோடி தான்.
பத்து கோடி தான் டோட்டல் அமௌண்ட் கூட்டினா பத்து கோடி தான் வருது.
ஆனா இவங்க மோசடி பண்ண
அதுதான் அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, நூற்றி அறுபத்தி ஒம்பது பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க எங்கள்கிட்ட.
Okay sir.
அந்த கம்ப்ளைனுடைய மொத்த ஏமாற்றப்பட்ட அமௌண்ட்டு முப்பத்தி மூணு கோடி ரூபா.
Okay sir.
எங்கள் புலனாய்வில் நாங்கள் கண்டுபிடிச்சது பத்து கோடி ரூபா.
ஆ.
அதுதான் அவங்க லிஸ்ட்டு போட்டு சொல்கிறாங்க.
Okay.
இதுக்கப்புறம் பல ப்ராசஸ் இருக்குது அதில்.
ஓகே.
அந்த அந்த பத்து கோடியும் உடனே மக்களுக்கு கிடைக்காது. அந்த பத்து கோடியும் கவர்மெண்ட்டுக்கு போகணும், ஜிஓ போடணும், அதை டிஆர்ஓட்ட வரணும், டிஆர்ஓ ஏலம் விடணும், அது ஒரு ப்ராசஸ்.
Okay sir.
அது அதுக்கு வந்து ஒரு கொஞ்சம் மக்கள் கூடவே போகணும்.
Okay sir.
அதை இஓடபிள்யூ பண்ணுவாங்க.
Okay
பட் இருந்தாலும் நம்மளும் கூட Advocate கூட போய் HighCourt இல் ரிட்டை போட்டு போட்டு பண்ணாதான் கவர்மெண்ட்டும், அது ஒரு நடைமுறை, அது அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
Okay sir.
ஆனால் இப்போ முப்பத்தி மூணு கோடி அவங்களே சொல்கிறாங்க, நூற்றி அறுபத்தி ஒம்பது பேர் கம்ப்ளைண்ட்டு, கம்ப்ளைண்ட்டுடைய மொத்த சீட்டட் அமௌண்ட்டு முப்பத்தி மூணு கோடி ரூபா, நாங்கள் இவ்வளோ வசூல் பண்ணிக்குவோம், இன்னும் கொஞ்சம் பெண்டிங்காக இருக்குன்னு சொல்கிறாங்க இவங்க.
Okay. Ah. Okay sir.
அதில் இன்னொரு பாயிண்ட் என்னன்னாக்கா, ரிசர்வ் பேங்கில் அனுமதி கொடுத்துருக்காங்க. இந்த டூ யூத்ஸ் வந்து அங்கே பணத்தை அங்கே வெளிநாட்டில் டெபாசிட் பண்ணுறதுக்கு அந்த லெட்டரு அதனுடைய என்ன டிரான்சாக்ஷன் நடந்தது அது அவங்க போடல, அந்த அந்த கவுண்டரில் அவங்க போடலை.
Okay sir.
இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் என்கிட்ட பல பேர் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி பெரிய பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் தலையிட்டு அது பண்ணி கொடுங்க அப்படின்னு.
Okay sir.
சரின்னு நான் வந்து அதில் வந்து இப்போ தலையிட்டு பண்ணி கொடுத்த ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன நான் சொல்ல சொல்லணும்னா, அந்த அதை பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீங்கள் எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும் ஒரு கண்டிப்பாக.
Okay sir. Okay sir.
சில பேர் பல பேர் என்ன நினைக்கிறாங்க, கம்ப்ளைண்ட்டு நம்மளுடைய பிளாக் மணியாக இருக்கே, நம்ம இப்படி சம்பாரித்த பணமாக இருக்கே, நம்மளுக்கு இப்படி வந்த பணமாக இருக்கே அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஓகே.
ஒரு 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 வட இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது கோடிக்கு மேலாக அவருங்க பிஸ்னஸ்லாம் இப்போ தெரியும் வட இந்தியா எப்படி பண்ணுவான்னு சொல்லி, அதனால பயந்துக்கிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்காமலே இருக்கார்.
Okay sir. Okay sir.
ஆமாம், நான் இப்போ என்ன இந்த இந்த உங்களுடைய தொலைக்காட்சி மூலமாக என்ன உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் கவலையே படாதீங்க. உங்களுக்கு பிளாக் மணி இருந்து இன்கம் டேக்ஸ் ரைடோ சோர்ஸ் ஆஃப் இன்கமோ யாரும் கேட்கவே மாட்டாங்க, கேட்கவே கூடாது.
Okay.
ஏன்னா that is different.
Okay.
உங்கள் கையில் உள்ள பணத்தை தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. இப்போ பணம் யார்கிட்ட இருக்குது?
Okay.
அந்த ரெண்டு பேர்ட்டையும் இருக்குது, டூ யூஸ்டு இருக்குது.
ஆமாம் சார்.
அந்த டூ யூஸ்டு இருக்கிறதுனால இன்கம் டேக்ஸ் அங்கே தான் போகணும், உங்கள்கிட்ட வராது.
ஓகே.
ஒரு பாயிண்ட் தீர்ந்து போயிட்டா போலீஸ்காரங்க உங்களுக்கு எப்படி வந்த பணம், சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன, அதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. ஒரு காக்னிசபிள் அஃபென்ஸ்னால் அவங்க அதில் கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. அப்போ இதெல்லாமே காக்னி சீட்டிங், இதெல்லாமே காக்னிசபிள் அஃபென்ஸு. காக்னிசபிள் அஃபென்ஸ் போது நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் ஆகணும். இப்போ ஐம்பது கோடியாக இருந்தாலும் சரி, நூறு கோடியாக இருந்தாலும் சரி, பத்து கோடியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த பணம் எப்படி பணம் வந்துன்னு தேவையில்லை. முதல்ல நீங்கள் கம்ப்ளைண்ட்டை கொடுங்க. சரி, கம்ப்ளைண்ட் எப்படி சார் கொடுக்கறது அப்படின்னாக்கா ஒன்றுமே இல்லை. உங்களுடைய உங்களுடைய அட்ரஸ், ஆதார் கார்டு, உங்கள் மொபைல் நம்பர், அதில் I am so and so இந்த விலாசத்தில் வசித்து வருகிறேன், எனக்கு வந்து இந்த அது அவங்க ஒரு சிட் ஃபண்டெல்லாம் நடத்துகிறாங்க. அந்த டூ பிரதர்ஸ் நடத்துகிற நிறுவனங்களில் நான் வந்து ஆசைப்பட்டேன், ஏன்னா பணம் பணம் டபுள் ஆகுன்னு சொல்லி.
ஆ ஓகே. ஓகே.
அதனால நான் என்ன பண்ணிட்டேன், என்கிட்ட உள்ள பணத்தை வீட்டில் தானே இருக்குது அப்படின்னு நான் அதை எடுத்துக்கொண்டு போய் அவர்களிடம் டெபாசிட் செய்தேன்.
ஓகே.
அதற்கு அவர்கள் கையெழுத்து போட்டு ரசீது கொடுத்தார்கள். அந்த ரசீதியினுடைய ஜெராக்ஸ் காப்பை இந்த புகார் மனுவுடன் இணைத்திருக்கிறேன். நீங்கள் கூப்பிட்டால் எந்த நேரத்திலும் விசாரணைக்கு வருவேன் என்று எழுதி அவங்க கையெழுத்து போட்டு மேலே அவங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒட்டணும்.
ஓகே.
இதில் ஒட்டி எழுதி பத்து காப்பி எடுத்தால் போதும். ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்று, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த சீட்டில் ஒரு ரசீது கொடுத்துருப்பாங்கள்ல, அந்த ரசீது ஜெராக்ஸ் ஒன்று, இந்த இந்த மாதிரி நான் சொன்ன ஃபார்மெட்டில் எழுதி கையெழுத்து போட்டு உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒட்டி அங்கே கொண்டு போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
ஆமாம் சார். Okay
அவங்க வாங்க மறுத்தாக்கா நீங்கள் த்ரூ ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்பலாம், with acknowledgement card.
okay
பதிவு பதிவு அட்டையுடன் நீங்கள் பதிவு தபாலில் அனுப்பலாம்.
okay
அது உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் கார்டு வந்துடும்.
okay sir.
அதுக்கப்புறம் ஒரு காப்பி நீங்கள் எனக்கு அனுப்பிச்சி விட்டா மீதி எல்லாத்தையும் நான் பார்த்துப்பேன்.
Okay
நம்மளுடைய ஒரு குரூப் ஆஃப் இது அங்கே கும்பகோணத்தில் இருக்காங்க, அவங்க பார்த்து அவங்க அனுப்பிச்சி விட்ருவாங்க.
okay
அதனால் அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருந்தாக்கா நமக்கு பத்து ரூபா வராது.
okay
இதுதான் நிதர்சன உண்மை. இதை நீங்கள் விளக்கிறதுக்காக தான் அன்றைக்கி கூட்டமே போட்டோம்.
okay
அது நல்லா நீங்கள் வந்து டெபாசிட்டர்ஸ் புரிஞ்சுங்க. நீங்கள் எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்தே ஆகணும். உங்கள் பணம் வேணும்னா it is must.
ம் ஆ
ஏன்னா இதெல்லாம் சம்பாதிச்ச பணம், பேங்கில் வச்சிருந்த டெபாசிட்டை எடுத்துட்டு முறிச்சிட்டு கொடுத்த பணம், உங்களுடைய உழைப்பு அதில் இருக்குது. அதனால நீங்கள் எல்லாருமே கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும். ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்தாகணும். ஒன்றுமே இல்லை, வெரி சிம்பிள்.
ஓகே
ஒரு வெள்ளை பேப்பரில் அட்ரஸ்லாம் எழுதி நான் சொன்ன மாதிரி எழுதிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. எத்தனை கோடியாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஓகே
எந்த அதான் பயமுறுத்துறாங்க.
ஓகே
எது எதிரிகளுக்கு ஆதரவாக, அந்த அக்யூஸ்டுக்கு ஆதரவாக ஒரு ரூமரை கிளப்பி விடுறாங்க. ஐயோ கம்ப்ளைண்ட் கொடுத்தா காசு நூறு கோடியாக தான் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அதுக்கு நான் கேரண்டி.
ஓகே
கம்ப்ளைண்ட் கொடுத்து தான் ஆகணும். கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் அது உங்களுக்கு பணம் கிடைக்கும். இல்லைன்னா ஒரு காலகட்டத்தில் பணம் கிடைக்காம போயிடும். அது போனதில் சேர்த்தி தான், மற்றபடி ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
சரி, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க நீங்கள். அடுத்து அதில் என்ன பண்ணாக்கா அதுக்கப்புறம் சட்ட பிரச்சனைகள், முதல்வரை சந்திக்கணும், மனு கொடுக்கணும். இப்போ நான் பேட்டி கொடுத்துருக்கேன்.
ம்
எஸ்ஐடி வந்து முதல்வரை கேட்டு ஃபார்ம் பண்ணணும். அவரை நான் நிச்சயமாக சந்தித்து ஒரு கோரிக்கை கொடுப்பேன். ஒரு கோரிக்கை கொடுத்து எஸ்ஐடினா சிறப்பு புலனாய்வு குழு, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் டீம்.
ஓகே
சரி, நீங்கள் சாதாரண போலீஸுக்கும் இஓடபிள்யூக்கும் எஸ்ஐடிக்கும் என்ன சார் வித்தியாசம் நீங்கள் கேட்பீங்க. என்ன கேட்பீங்க?
ஆமாம்
ஏன் சார் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், அது இஓடபிள்யூ விசாரிக்குது, அப்போ நீங்கள் எதுக்கு சார் எஸ்ஐடி கேட்குன்னு கேட்கலாம்.
ஆ ஆமாம்
அது கிடையாது. எஸ்ஐடி என்னன்னாக்கா நம்ம முதலமைச்சரோட மனுவை கொடுத்த உடனே முதலமைச்சர் அதில் கையெழுத்து போட்டு yes you form a committee application கிராண்டட்னு கையெழுத்து போடுவார்.
ம்
கையெழுத்து போட்டால் அந்த மனு யாருக்கு வரும்? டிஜிபிக்கு வரும், ஹோம் செக்ரட்டரிக்கு போவோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த கும்பகோணம் கேஸை ஸ்பெஷலாக விசாரிக்கிறதுக்கு எப்போ இருக்க அந்த பணத்தெல்லாம் கொண்டு வர்றதுக்கு விசாரி மாதிரி திறமையான போலீஸ் அதிகாரிகள் அதிகாரிகளை எஸ்ஐடியை போடுவாங்க.
ஓகே
ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் டீம் போடுவாங்க. அவங்க அதுக்கு வந்து மோர் பவர். என்ன மோர் பவர்னா, சட்டப்படி நான் பேசுகிறேன், மோர் பவர்னா நீங்கள் புரிஞ்சுங்க, they have more power.
ஓகே okay
ஏன்னா சிஎம் போட்ட உத்தரவு இல்லை, முதலமைச்சர் போட்ட உத்தரவு.
ஆமாம் சார்.
எஸ்ஐடிக்கு மோர் பவர்.
ம்
என்னதான் பண்ணுவாங்க பண்ணுவாங்கன்னு நான் ஒரு வக்கீல் அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஓகே
அவங்களுக்கு மோர் பவர் இருக்குது, எது வேணாலும் பண்ணலாம் அவங்க.
ம்
ஏன்னா அவங்க உண்மையை கண்டுபிடிப்பாங்க.
ஓகே
எங்கே பணம் இருக்குது, எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆனது, எங்கே போனது. இப்போ நீங்கள் பார்த்துக்கலாம், உதாரணம் உங்களுக்கு தெரியும். ஆருத்ரா ஹிஜாவு அப்படின்னு ரெண்டு பெரிய நிதி நிறுவன மோசடி தமிழ்நாட்டில் நடந்தது.
ம் ஓகே
ஒன்றும் நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி ஒவ்வொன்றும்.
ஓகே
ஆனால் இதெல்லாம் எங்கேயுமே போகல, சிபிஐக்கெல்லாம் எங்கேயுமே போகல.
ம்
தமிழ்நாட்டில் உள்ள தலை சிறந்த போலீஸ் அதிகாரிகள் ஒரு குழுவை நியமித்து எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி ஆறு, ஏன்னா இந்த மாதிரி மோசடியில் ஈடுபட்டவங்களாம் பூரா புகலிடம் வந்து கல்ஃப் கண்ட்ரிஸ் தான்.
ஓ
எங்கேயாவது துபாய், கத்தா கத்தார் போய் செட்டில் ஆகிடுவாங்க பணத்தை அங்கே வச்சுக்கிட்டு. இதெல்லாம் அப்படியே ஹவாலாவில் அங்கே மாற்றிடுவாங்க. ஃபேமிலியை ஏற்கனவே அங்கே அமுச்சு விட்ருவாங்க. ஈஸியாக அவங்கள கொண்டு வர முடியாது, ஏன்னா அது பெரிய ப்ராசஸ். ஆனால் இந்த கேஸை பொறுத்தவரையும் ஆருத்ரா ஹிஜாப் கேஸில் முக்கியமான நபர்கள் இன்னும் பிடிபடலை, வெளிநாட்டில் இருக்காங்க. ஆனால் மோஸ்ட் ஆஃப் the மணியை வந்து ரெக்கவர் பண்ணிட்டாங்க யார், இஓடபிள்யூ.
Okay sir.
ஆனால் இந்த கேஸில் இந்த டூ அக்யூஸ்ட் கும்பகோணத்துலேயே இருக்காங்க. பிரச்சனை அதுதான்.
Okay.
அவங்க என்ன நினப்பில் கும்பகோணத்தில் இருக்காங்கன்னா, யாரும் நம்மளை எதுவும் செய்ய முடியாது, நம்ம என்ன என்ன முடிஞ்சால் என்ன போலீஸ் அரசு ஜெயிலு போயிட்டு வந்துடுவோம், இத்தனை கோடி பணத்தை நம்ம போட்டுறலாம் அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒரு காலத்தில் நடக்காது. அந்த தைரியத்தை தான் அவங்க வெளிநாடு போகல. மற்ற அக்யூஸ்டில் பார்த்தீங்கன்னா எல்லா கேஸ்லையும் வெளிநாடு போயிடுவான். இவங்க பூரா பணத்தை வச்சு ஏன் வெளிநாடு போனாக்கா, ரெண்டாவது they are belong to Brahmin community. வெளிநாட்டில் போனால் எங்கே பார்த்தாலும் நான்வெஜ் தான். அது அவங்க சின்ன பிள்ளைலேருந்து அப்படி வளரல, அந்த அக்யூஸ்டுடைய அந்த பேக்ரவுண்டு. அதனால நான்வெஜ் உள்ள கண்ட்ரிலாம் எங்கே போனாலும் முஸ்லீம் கண்ட்ரி பூரா எல்லாம் நான்வெஜ் தான். அப்போ அவனை சாப்பிட மாட்டானுவோம். அதனால வெளியில் போகிறது சேஃப்டி கிடையாது. ரெண்டாவது அவனோட கும்பகோணத்தில் கோயில்கள் அதுக்கு இது நிறைய இருக்குது. அதனால நம்மளை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தால் நைன்ட்டி டேஸ் தான் மேக்ஸிமம், அதுக்கப்புறம் சட்டப்படி விட்டு தான் ஆகணும், அதெல்லாம் பார்த்துப்போம் அப்படின்னு அந்த தைரியத்தில் அவங்க இருக்காங்க.
சார் அதான் சார் ஒரு பெரிய சந்தேகமா இருக்கு.
ஆ
இப்ப இந்த குற்றவாளிகள் வந்து பிணையில வெளியே வந்திருக்காங்க.
ஆ
இவங்க வெளியே வந்தப்ப இந்த சாட்சிகளையும் ஆவணங்களையும் வந்துட்டு மாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல சார்?
இல்லை, சாட்சிகளும் ஆவணங்களும் மாத்துறதுக்கான வாய்ப்பை தாண்டி Complaint கொடுக்கணும்.
Okay sir. Okay.
Complaint தானே அவன்கிட்ட ஒரு எவிடன்ஸ் இருக்கு, கையெழுத்து போட்டது.
Okay sir.
Evidence இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, Court நம்மளை நம்பும்.
Ah. Okay.
ஒரு அஃபிடவிட் போட்டலாம், நான் நூறு கோடி வச்சுருந்தேன் வீட்டில், எப்படி வச்சுருந்தேன்னு அது சொல்லணும் அவசியம் கிடையாது.
Okay.
நூறு கோடி வச்சுருந்தேன், அப்போ நீ கோர்ட்டில் சொல்லி ஆகணும் உண்மையை. சொல்லிட்ட பிறகு நான் பணத்தை கொடுத்தேன், அவங்க ரசீது கொடுக்காம என்னை ஏமாற்றிட்டானுவோம் அப்படின்னு ஒரு அஃபிடவிட் போட்டாலே போதும் கோர்ட்டில்.
Ah.
Court நம்மளை நம்பும். கோர்ட்டை நம்ம பிலீவ் பண்ண வைக்கணும், அவ்வளோதானே. அந்த வேலையை வக்கீல் நான் பார்த்துப்பேன், அது பிரச்சனை கிடையாது.
Okay sir.
ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுக்கலனாக்கா அந்த பணம் அவனுக்கு அவன் அப்படியே போயிடும். அப்படியே அவன் அக்கௌண்ட் சேர்ந்துட்டு அவன் பெரிய ராயல் பூட்டான் லாட்டரியில் அடித்த மாதிரி அடிச்சு போயிடுவான் பல கோடியை.
Okay.
அதனால தயவுசெய்து உங்களை அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன், அந்த டெபாசிட் அனைவரையும் வாய்ஸ் ஆஃப் மூலியமாக நீங்கள் எல்லோரும் புகார் கொடுக்க வேண்டும். இதை ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ரெண்டு வாரத்துக்குள்ள நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு அந்த காப்பிகளை அங்கே கொடுங்க. அடுத்து என்ன பண்ணுறோம், அது சட்டப்படியான நடவடிக்கைகள் எல்லாவற்றையும் அது ஓப்பனாக நான் சொல்ல முடியாது பல விஷயங்களை உங்கள் டிவி மூலியமாக அந்த மக்கள்கிட்ட. ஆனால் நல்லது நடக்கும். ஏனென்றால் எனக்கு இந்த மாதிரி விஷயங்களில் மிகப்பெரிய அனுபவம் உண்டு. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு வருஷமாக நான் வக்கீல் தொழில் செய்கிறேன்.
சார், இந்த வழக்குல மொத்தம் எத்தனை நபர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க சார்?
இப்போ கம்ப்ளைண்ட் இந்த யூஓடபிள்யூவில் புகார் கொடுத்த அளவு நூற்றி அறுபத்தொம்போது பேர் புகார் கொடுத்ததா அவங்க சொல்கிறாங்க.
Okay sir.
But ஆனால் அங்கே விசாரிக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு பேருக்கு மேலே புகார் கொடுக்காம இருக்காங்க, பணம் முதலீடு பண்ணவங்க.
Okay sir. Okay sir.
அந்த முதலீடு பண்ணப்பட்ட பணமும் முந்நூறு கோடியிலிருந்து ஐநூறு கோடி இருக்கும் என்று சொல்கிறார்கள்.
Okay sir.
ஏன்னா அது பல்வேறு தரப்பிலும் அந்த பணம் முதலீடு செய்திருக்கிறார்கள் இந்த இவர்களுடைய ஆசை வார்த்தைகளை நம்பி.
Okay sir. ஆ.
அதனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு முந்நூறு பேருக்கு மேலே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆமாம்,
இப்போ இந்த வழக்குல வந்து அரசாங்கம் என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு சார் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம்?
பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக அரசாங்கம் இஓடபிள்யூ எக்கனாமிக் அஃபென்ஸ் விங்கு பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகம் வந்து திருச்சியில் தான் இருந்தது.
Okay sir.
அரசாங்கம் முதல்வர் தலையிட்டு அந்த ஒரு இஓடபிள்யூ பொருளாதார குற்றப்பிரிவை தஞ்சாவூருக்கு கொண்டு வந்தார். ஏன்னா இன்னொரு கேஸ் ஒன்று ஐயம்பேட்டையில் நடந்தது.
Okay
அதனால தஞ்சாவூரில் ஒரு பிரிவை கொண்டு வந்தார். மக்கள் ரொம்ப தூரம் அலைய முடியாதுல்ல, திருச்சிக்கு அலைய முடியாது.
ஆமாம் sir.
அதனால் முதல்வர் அவர்கள் தஞ்சாவூரில் அந்த ஒரு பிரிவை கொண்டு வந்தார்.
Okay
அவங்க அவங்களுடைய அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்க.
okay
work பண்ணி சார்ஜ் ஷீட்டை ஓரளவு ரெடி பண்ணிட்டாங்க.
okay sir.
அவங்க சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணுவாங்க. சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணாலும் மற்ற எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்கா அடிஷனல் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவான்.
Okay okay sir.
சட்டத்தை இடம் இருக்குது அதுக்கு. அதனால் கம்ப்ளைண்ட் நீங்கள் எல்லாரும் கொடுத்தாகணும். நீங்கள் யாரும் பயப்படக்கூடாது.
Okay
எனக்கு வந்து நம்ம அப்படி வந்த பணமாச்சு இப்படி வந்த பணமாச்சுன்னு உங்கள்கிட்ட உள்ள பணம் அவன்கிட்ட கொடுத்துருக்கீங்கல்ல, அவன் ரசீது இல்லாமனாலும் பரவாயில்ல, அது எனக்கு எவிடன்ஸ் ஒன்றும் இல்லைன்னா பரவாயில்ல.
ஆமாம் சார். ஆ
இது கம்ப்ளைண்ட் இந்த பணம் மட்டும் கிடையாது. சில பேர் வந்து தங்க நகைகளை அவன்கிட்ட அடகு வச்சுருக்காங்க கிலோ கணக்கில்.
ஓகே ஓகே
அதுவும் சார் நகை நான் அவ்வளோ நகை அடகு வச்சு என்ன சொன்னாங்க அன்றைக்கி வந்து கிலோ கணக்கில் அடக்க வச்சுருக்கேன் சார் நாங்கள், பரவாயில்ல, ஐட்டம் வைஸ் லிஸ்ட் இருக்கான்னு இருக்கு, நாங்கள் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு. எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். கம்ப்ளைண்ட் கொடுக்கலன்னா ஒரு பத்து காசு நமக்கு அந்த உழைப்பு வீணாக போய்டும், பத்து காசு வராது.
ஓகே
ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் கூட எடுத்துக்க, நீங்கள் எல்லாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணாங்க. ஏன்னா அவன் வசூல் பண்ணிக்கிறதே பத்து கோடி தான் வசூல் பண்ணியிருக்காங்க. தஞ்சாவூர் இஓடபிள்யூ தஞ்சாவூர் பொருளாதார குற்றப்பிரிவு நூற்றி அறுபத்தி ஒம்பது பேர் கம்ப்ளைண்ட்டில் முப்பத்தி மூணு கோடி ரூபா கம்ப்ளைண்ட்டில் அவங்க போட்டுருக்க கணக்குப்படி பார்த்தா பத்து கோடி தான் வசூல் பண்ணியிருக்காங்க.
ஓகே
பத்து கோடி எப்படி இவங்க பண்ண என்ன பண்ண முடியும்?
ஆமாம்.
அப்போ அந்த விசாரணை புலனாய்வு வந்து கரெக்டாக பண்ணணும்.
ஓகே
பண்ணுனா அது ஒன்றும் பெரிய மேட்ரு கிடையாது. அதெல்லாம் இப்போல்லாம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி டெவலப் ஆகிட்டு அது பொய் சொன்னால் கண்டுபிடிச்சிருவாங்க.
ஓகே
பேங்க் அக்கௌண்ட்டு அந்த கால் ரெக்கார்ட்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆமாம் சார்.
கால் ரெக்கார்ட்ஸ் அழிச்சு நீ ஃபோனில் தூக்கி போட்டாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ பெரிய பெரிய ஆம்ஸ்ட்ராங் மாட்டு கேஸாக கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆருத்ரா ஹிஜாவு எல்லாம் ஐயாயிரம் கோடி நாலாயிரம் கோடி கண்டுபிடிச்சிட்டாங்க. அக்யூஸ்லாம் அங்கே கொண்டு வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. இவன் வெளிநாட்டில் பணம் போட்டிருந்தானா அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிக்கு ரொம்ப ஈஸி, அது அதை சீக்கிரமாக கொண்டு வந்துடுவாங்க.
ஓகே
ஏன்னா அவங்களுக்கு அதான் ஈஸி. அவங்களுக்கு வெளிநாட்டில் பணம் போட்டிருந்தானா நீட்டாக அந்த நாட்டை அப்ரோச் பண்ணி இவங்க கொண்டு வந்துடுவாங்க, பணத்தை கொண்டு வந்துடுவாங்க. வெளிநாட்டில் போட்டிருந்தாக்கா அதுதான் ஈஸி. ஏஜென்சி வேலை எல்லாம் மெயிலே வேலையை முடிச்சிடுவாங்க அவங்க.
சார், இந்த வழக்குல முக்கிய குற்றவாளியா கருதப்படுற அகிலாண்டத்தின் பேர்ல துபாயில, சிங்கப்பூர்ல பல நாடுகள்ல வந்து ஐநூத்தி ஐம்பத்தோரு கோடி ரூபாய் முதலீட்டு நிறுவனங்கள் இருக்கதா சொல்றாங்க. அந்த சொத்துக்கள்லாம் என்னாச்சு சார்? அதை முடக்கிட்டாங்களா?
அதுதான் சார் இந்த மாதிரி தான் ரூமர் சார் எல்லாமே.
ஆ
சார் வெளிநாட்டில் நீங்கள் சொத்து வாங்குறதெல்லாம் ஈஸி கிடையாது.
okay sir.
Indians வெளிநாட்டில் பேங்க்கில் டெபாசிட் பண்ணது ஈஸி கிடையாது.
Okay sir. Okay sir.
ஒரு கேஸ் ஒன்று நடந்தது, அதான் ஃபஸ்ட்டு அந்த பிஎம்எல்ஏ அந்த பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டில் first case conviction ஆன கேஸு எங்கே மெட்ராஸ் HighCourt டில்.
Okay okay sir. Okay sir.
அந்த பையன்கிட்ட வந்து எண்பது கோடி ரூபா பணம் இருக்குது. அவன் என்ன பண்ணுறான், நேராக பேங்க்கு போகிறான். அவனுக்கு சில பேர் அட்வைஸ் பண்ணுறாங்க.
Okay
Hong Kong போகிறான். ஹாங்காங்கில் சில அவன் பேர்லேயே கம்பெனி ஆரம்பிச்சிடறான். நல்லா புரிஞ்சுங்க நீங்கள்.
okay sir.
ஹாங்காங்கில் போய் அவன் பேரில் கம்பெனி ஆரம்பிச்சுட்டு இங்கே இருந்த பணத்தெல்லாம் த்ரூ லீகல் சேனலில் ஸ்டேட் பேங்க் மூலியமாக அந்த கம்பெனிக்கு பண்ணுறான், எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுன்னு சொல்லி.
ஓகே ஓகே
அதான் பிஎம்எல்ஏ, அதாவது பிளாக் மணியை ஒயிட் மணி ஆக்குறது. இப்போ நம்ம அழுக்கு சட்டை அழுக்கு துணிகளை அந்த ட்ரையரில் போகிற பார்த்தீங்களா, அந்த ட்ரையரில் போட்டால் வெளுத்து வந்துடும்.
ஆமாம் சார். ஆமாம்.
கருப்பு பணத்தை வெளுத்து வாங்குறது தான் மணி லாண்டரிங். என்ன லாண்டரிங்?
மணி லாண்டரிங்.
துணி லாண்டரிங் மாதிரி அது மணி லாண்டரிங். அப்போ இந்த பணத்தை நம்ம அந்த சேனலில் போட்டால் அது ஒயிட்டாக வந்துடும்.
ஓகே.
வெளிநாட்டில் வர எந்த டிரான்சாக்ஷனும் இந்தியாவில் ஒன்றும் எடுக்க ஆக்ஷன் எடுக்க முடியாது.
ஓகே.
அப்போ என்ன பண்ணுறான், கம்பெனி போய் ஆரம்பிக்கிறான். கம்பெனி ஆரம்பிச்சுட்டு இங்கே வந்து அந்த கம்பெனி இங்கேருந்து பணம் அனுப்புகிறான். அது வந்து வேறு என்டிட்டி மாதிரி, ஆனால் அது ஆக்சுவலாக இவன் என்டிட்டி. அங்கே போய் பணம் சேருது. சேர்ந்த பிறகு அதை அப்படியே ஒயிட்டாக இங்கே மாற்றுறான். ஆனால் எண்பது கோடி டிரான்சாக்ஷன் ஆயிருக்குன்னு சொல்லி அதை சிபிஐக்காரன் பேங்கிங் அந்த ரெகுலேஷன் அதை வாட்ச் பண்ணுறான்.
ஓகே.
எதை வாட்ச் பண்ணுறான்? எண்பது கோடி ஒரே ஆள் போட்டுட்டுருக்கானே ஒரு கம்பெனி போட்டுட்டு அந்த கேமரா பூரா செக் பண்ணுறான். அதில் ஒரு பையன் வந்துட்டு போகிறத பார்த்துட்றான். பார்த்துட்டு அவனை அரெஸ்ட் பண்ணி பார்த்து அந்த அந்த அக்கௌண்ட்லாம் முடக்கிட்டான்.
ஓகே.
அரெஸ்ட் பண்ணி பார்த்து முடக்கி எல்லாமே எவிடன்ஸ் இனிமே அதெல்லாம் எடுத்து போட்டு அதில் கன்விக்ஷன் கொடுத்துட்டாங்க. அப்பீல் பெண்டிங்காக இருக்குது பிஎம்எல்ஏல, பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டில். இதுதான் என்னடா மணி லாண்டரிங்னா துணி லாண்டரிங்.
ஓகே.
மணி லாண்டரிங்னா துணி லாண்டரிங். நீங்கள் வந்து பிளாக்கை ஒயிட் ஆக்குறது இதுதான். அதை தடுக்க தான் அந்த மணி லாண்டரிங் ஆக்ட். நல்லா புரிஞ்சுங்க.
ஓகே.
இதுதான் இந்த வேலையை அவன் இவன் பார்த்துருப்பானா இந்த சகோதரர்கள்? எனக்கு தெரிஞ்சு இதை பார்த்துருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா இவனு யாரையும் நம்ப மாட்டானுவோம். யாரை அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டானுவோம்.
நம்ப மாட்டான்.
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அகிலாண்டேஸ்வரி கேஸ் ஐநூற்றி ஐம்பது கோடி இருக்குது. அதெல்லாம் வந்து அதெல்லாம் அவன் பத்து நிமிஷத்தில் கண்டுபிடிச்சிருவாங்க.
ஓகே.
இன்வெஸ்டிங் ஏஜென்சி, திறமையான ஏஜென்சி ஒரு நாளில் கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா வெளிநாட்டுக்கு பணம் போயிட்டா எல்லாம் தெரிஞ்சு போயிடும்.
ஆமாம் சார்.
வெளிநாட்டில் அக்கௌண்ட்டை is cheese பண்ண தெரிஞ்சு போயிடும். வெளிநாட்டு சட்டங்கள்லாம் ரொம்ப கடுமையானது. ஒரு பிஏசிஎல்னு ஒரு கம்பெனி ஒன்று இந்தியா பூரா லேண்டை வந்து அவன் வாங்கினான்.
ஓகே.
அவன் என்ன பண்ணான், உங்களுக்கு எல்லாம் லேண்டு தரேன் பணம் கொடுன்னான். எத்தனோ ஆயிரம் கோடி அத்தனை தமிழ்நாடுல வாங்கினான். லேண்டு பூரா வாங்கிட்டா பல லேண்டு இன்னும் லேண்டெலாம் முடங்கி கிடக்கு. தமிழ்நாட்டில் தூத்துக்குடி, ராஜபாளையம், திருநெல்வேலியில் பல லேண்டு வாங்கினான் பிஏசிஎல் கம்பெனி பேரில். அது அப்புறம் செபியில் என்ன பண்ணிட்டான், அவன் தான் செபி தான் அதுக்கு அத்தாரிட்டி. அந்த இதை நீ வந்து மணிலா இது பண்ணுற, ஒன் டு ஒன் பண்ணுற தப்புன்னு சொல்லி இது பண்ணிட்டான். இது தடை பண்ணிட்டான் அந்த கம்பெனியை. அப்போ அதில் சொத்து பார்த்தீங்கன்னாக்கா எக்கச்சக்கமாக ப்ராப்பர்ட்டிஸு. அதை பார்த்தீங்கன்னா அவன் என்ன பண்ணான், ஆஸ்திரேலியாவில் சிட்னி நகரில் ஒரு ஹோட்டல் வாங்கியிருக்கான். முந்நூறு கோடி ரூபா மதிப்பில் ஹோட்டல் வாங்கியிருக்கான் அவன். அதை இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி ஆஸ்திரேலியன் Court இல் கேஸ் போட்டு இந்த பணம் வந்து இந்த மாதிரி சீட்டிங் பண்ணல வந்த பணம்னு சொல்லி அந்த Court டு ப்ரூவ் பண்ணி அங்கே அந்த பணத்தை அந்த ஹோட்டலை விற்றுட்டு அந்த பணத்தை முந்நூறு கோடி கொண்டு வந்தாங்க இந்தியாவுக்கு. அது சுப்ரீம் Court தலையிட்டு. ஏன்னா அதனால் வெளிநாட்டில் பணம் பணம் ஈஸியாக மாட்டி மாட்டிடுவாங்க. இந்த மாதிரி இல்லீகல் பண்ணனா அவன் அந்த நாட்டில் உள்ள விட விட மாட்டான். சீட்டிங் பண்ணனா விட மாட்டான். இப்போ இவனுலே வெளிநாடு போயிருந்தானாக்கா ஈஸி ஏஜென்சிக்கு, எந்த ஏஜென்சிக்கு புலனாய்வுத்துறைக்கு ரொம்ப ஈஸி. இங்கே உள்ள எஃப்ஐஆர் அங்கே போட்டு கொடுத்தானா அந்த அந்த அக்கௌண்ட்டை பூரா சீஸ் பண்ணுவான்.
ஓகே.
அக்கௌண்ட்டை நீ மாற்றி மாற்றி பண்ணாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. இன்னொரு கேஸில் ஒரு பெரிய மந்திரி, அந்த மந்திரி பையன் ஒரு நாட்டில் அக்கௌண்ட் போட்டான், பணம் போட்டான். அதை வந்து சிபிஐ கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த இன்ஃபோஸ் என்ஃபோர்சிங் ஏஜென்சி கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சோன்னா நான் சுப்ப நான் வந்து வெளிநாடு போனால் ஒத்த காலில் நிற்கிறான்.
யார்? அந்த பெரிய பெரிய வீட்டு பையன் வெளிநாடு போய் ஆகணுங்க.
ஓகே.
சுப்ரீம் Court அதெல்லாம் முடியாது என்னங்கிறா. இல்லை இல்லை நான் வந்து ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டியில் இருக்கேன், நான் வாலிபால் பிளேயரு, நான் ஃபுட்பால் பிளேயரு, அந்த டீம் மீட்டிங் நடக்குது அங்கே அங்கே நடக்குது, இந்த நாட்டில் அங்கே போய் ஆகணுங்க. ஏன்னா அந்த நாட்டு பணத்தை அங்கே முடக்கிடுவாங்கன்னு தெரிஞ்சு போயிட்டு உனக்கு. அப்போ நீ பத்து கோடி கட்டுங்க, நான் சுப்ரீம் Court டில் பத்து கோடி கட்டலாம். பத்து கோடி கட்டி போய் வெளிநாடு கொண்டு போய் அதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பண்ணியிருக்கலாம். பண்ணிவிட்டு திரும்பி வந்து அந்த பத்து கோடியை ரீஃபண்ட் பண்ணி வாங்கினாங்க. சில இன்னொரு இது வாங்காம கூட இருக்கும்னு சொல்கிறாங்க, அது எனக்கு அவ்வளோ தெரியாது அதை பற்றி. ஆனால் இதுதான் முறை. இவன் வெளிநாட்டில் பணம் போட்டுனாங்க அந்த பணம் ஈஸியாக கேப்சர் பண்ணிடலாம். வெளிநாட்டில் அந்த அகிலாண்டேஸ்வரி அவள் ஒரு அக்யூஸ்ட், அதில் ஒருத்தனுடைய மனைவி, அவள் அங்கே ப்ராப்பர்ட்டி வாங்கியிருந்தாக்கா அதையும் ஈஸியாக முடக்கிடலாம். வெளிநாட்டில் பணம் பண்ணால் கேஸ் வந்து ஈஸியாக முடிச்சிடும், சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆனால் இவன் எனக்கு அந்த மாதிரி வெளிநாடு போகிற மாதிரி தெரியல. ஏன்னா மற்ற நீங்கள் ஆருத்ரா ஹிஜாவுல பார்த்தீங்கன்னாக்கா அக்யூஸ்டு பூரா வெளிநாட்டுக்கு போயிட்டான், அல்பு போயிட்டான், மெயினான அக்யூஸ்ட்லாம்.
Okay sir.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இவன் வந்து புதுக்கோட்டை பக்கத்தில் பொன்னமராவதி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் அவன் தங்கியிருக்கான், ஒரு வக்கீலுடைய பாதுகாப்பில் தங்கியிருந்திருக்கான்.
ஆ. Okay
அதனால அவன் வெளிநாடாக எஸ்கேப் போகிற மாதிரி ஒன்று எண்ணம் கிடையாது. அப்போ இவன் எங்கே இருக்கானோ பணம் அங்கே இருக்குன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்க நீங்கள்.
okay
அந்த அளவுக்கு இவன் டிரான்சாக்ஷன்லாம் அவங்க ஒன்று பண்ணியிருக்க சான்ஸ் கிடையாது.
okay
அதனால பணத்தை இங்கே தான் வச்சுருக்கான் அவன். நல்லா தெரியுது, இது வரைக்கும் நமக்கு தெரிய வருகிறது. ஏன்னா வெளிநாட்டுக்காரன் டீல் பண்ண பொதுவாக ஒரு சீட்டிங் ஒரு இடத்துல நடந்துட்டுனா சீட்டிங் பண்ணவன் கேஸ் ஆகுற முடிய வெயிட் பண்ணுவான்.
okay okay
case ஆகிட்டுனா அந்த பணத்தை வெளிநாட்டு எங்கெங்கேயோ முதலீடு பண்ணுவான்.
okay
பண்ணிட்டு டக்குன்னு எஸ்கேப் ஆகி போயிடுவான்.
okay
ஆனால் இந்த கேஸில் என்னன்னா பியூட்டி என்னன்னா இவன் யாரும் வெளிநாடு போகல, அவன் இங்கேயே தங்கிட்டான்.
okay
அவனுக்கு என்ன நினைப்புனா எல்லாம் நான் ஜாதிக்காரனுவோம், இவனை என்ன பண்ணுவான்னு அவனுக்கு தெரியும்.
ஆ
இவங்க பாவம் அவங்கெல்லாம் வந்து பூஜை புனஸ்காரம் கோயில் தான் இருப்பாங்க, அவங்க அதை தாண்டி வரமாட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷன் கூட வரமாட்டாங்க பிராமின்ஸு.
ஆமாம். ஓகே. ஆ.
அப்படிலாம் இருந்த காலகட்டத்தில் இவங்க அவங்க பணத்தை பூரா அவங்களுடைய வாழ்வில் சேமிச்சது பூரா அவன் ஆட்டை போட்டான். அதனால இப்போ அவங்க விடக்கூடாதுன்னு நிற்கிறாங்க பணத்தை கைப்பதுன்னு சொல்லி. அதனால இவன் எப்படி ஆகும்னு எனக்கு தெரியல. ஆனால் பணத்தெல்லாம் கைப்பற்றிடுவாங்க, அதெல்லாம் ஏமாற்ற முடியாது, இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி ஏமாற்ற முடியாது.
சார், இந்த குற்றவாளிகள் வந்து கும்பகோணத்துல வந்து தான் இந்த மாதிரியான மோசடிகள்ல ஈடுபடுறாங்க. அதுக்கு முன்னாடி இவங்க மேல ஏதாவது வழக்குகள் இருக்கா? இப்ப என்னென்ன பிரிவுகள் கீழே அவங்கள வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க சார்?
அதுக்கு முன்னாடி இவங்க மேலே வழக்கு இருக்குதான் என்று சொல்லியிருக்காங்க.
Okay sir.
இவங்க வந்து நேட்டிவ் ஆஃப் கும்பகோணம், கும்பகோணத்துடைய மண்ணின் மைந்தர் கிடையாது.
Okay sir.
பக்கத்தில் சீர்காழியில் ஒரு வில்லேஜ் இருக்குது, அங்கே உள்ள சேர்ந்தவங்க அவங்க.
Okay
அதுக்கு முன்னாடி மெட்ராஸில் சில வழக்குகள் சீட்டிங் வழக்குகள் இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. அவங்க பேர்லேயும் அந்த அம்மா அவங்க அவங்க அம்மாவும் இதில் ஒரு அக்யூஸ்டாக அவங்க பேர்லேயும் இருக்குன்னு சொல்கிறாங்க.
okay okay sir.
ஆனால் அவங்க கும்பகோணத்தை குறி வச்சு பிளான் பண்ணி, அதான் சொல்கிறேன்ல, the conspiracy hatched by two youths, well planned conspiracy, it was well planned executed.
ஆ ah ah okay okay okay
நல்லா பண்ணி நல்லா ஏமாற்றிறாங்க. அந்த வாடகைக்கு ஹெலிபேட் போடுறான், மெட்ராஸ்லேயோ பாம்பேலேயோ வாடகைக்கு ஹெலிகாப்டர் வாங்க எடுக்கிறான் ஒரு நாள் வாடகைக்கு.
ஆ okay sir. Okay
அதை வந்து அடிக்கடி நாலஞ்சு போயிட்டு வரான்.
ஆ
உடனே இவர் யார் யார் யாருன்னு ஹெலிகாப்டரில் மக்கள் பார்க்குது.
ஆ
மக்கள் பார்த்தோன்னே இவன் ஒரு சீனை போடுறாங்க, நான் அப்படி இப்படி சீனை போடுறான்.
ஆ
அதில் பல பேர் உழுவுறாங்க. அப்புறம் ஜாதி ரீதியாக சீனை போடுறான், அதை அவன் ஜாதிக்காரனே ஃபுல்லாக ஏமாத்துறான்.
ஆ
அதுக்கு வேண்டிய ஆட்கள் அங்கே பிடிக்கிறான். முக்கியம் என்னன்னாக்கா, இப்போ எங்கள் ஊர் அந்த வகுப்பை சேர்ந்தவங்க ஈஸியாக பணம் கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ
ஆனால் இவன்கிட்ட கொடுக்கவே இல்லை யாருமே.
ஓகே.
நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த பிரதர்ஸ்லாம் வெளியூர்காரங்க, பிராமி நம்ம ஊர்க்காரங்கன்னு தெரிஞ்சு போயிட்டு அவங்களுக்கு.
ஓகே.
இவன்ட்டு யாரும் காசு தரல. அந்த வெங்கடேச சாஸ்திரிகள் தான் காசு கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அவர் தான் கேன்வாசராக இருந்திருக்காரு. அவர் மூலியமாக தான் எல்லா அவங்க வகுப்பு உள்ள கேஷ் கேஷ்காரங்க பூரா காசு கொடுத்துருக்காங்க.
Okay.
அதை அதன் மூலியம் கூட அவங்க அந்த அந்த பணம் கொடுத்த மக்கள் அந்த அந்த கேஸ்ட்டுக்காரங்க யாரும் இவனை பார்த்ததே கிடையாது.
ஓகே.
அவங்க வெங்கடேசன் சாஸ்திரியில் உட்காந்து அவரும் அவரும் பணம் அவ்வளோ சீக்கிரம் வாங்க மாட்டாங்க. மூணு மணி நேரம் உட்காந்துருக்கணுமா.
Okay.
ஐம்பது லட்சம் முப்பது லட்சம் ஒரு கோடி பணத்தை வச்சுட்டு அவங்க ஜாதிக்காரனை உட்கார வச்சு தான் பணம் வாங்க வரான்.
Okay.
அது கதை கதையாக சொல்கிறாங்க ஊரில் போனாக்கா.
Okay
அதனால் இது எப்படி இது இதுதான் இதுதான் அந்த வழக்கினுடைய தன்மை.
okay.
அது இன்னும் முழுக்க முழு விசாரணை இதை எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணிட்டா முழு விசாரணை வெளியே வந்துடும்.
சார், இப்போ வந்து உங்களை நிறைய அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து சந்திப்பாங்க, தொலைபேசியில தொடர்புலாம் கொள்வாங்க. மக்கள் என்ன நிலைமையில இருக்காங்க சார்? என்ன மனநிலையில இருக்காங்க?
சார் ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்காங்க.
ஓகே.
பெரிய வைத்தறிச்ச. இது வரைக்கும் பதினஞ்சு பேர் செத்துருக்காங்க.
ஓகே.
மரணத்தை வந்து பதினஞ்சு பேர் தழுவிருக்காங்க இவன்கிட்ட பணம் போட்டதுனால.
ஓ.
எல்லாமே வந்து ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட், ஓய்வு கால பணங்கள்.
ஓகே sir.
அது ஒரு இவன் சரி இவன் ஜாதிக்காரன் ஏமாற்ற மாட்டான் அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் ஓய்வு கால பேங்கில் டெபாசிட்டு, வங்கியில் சிட்டி யூனியன் பேங்க்கில் இருந்த டெபாசிட்டு.
Okay sir. ஆ.
அதுக்கு பிறகு மிக மிக பாதிக்கப்பட்டது வயோதிகர்கள், பல பேர் இறந்துருக்காங்க.
Okay sir. Okay.
இப்போ ஒரு மாதம் முன்னாடியே ஒருத்தவங்க இறந்துட்டாங்க.
எல்லாம் இயற்கை மரணமா?
இல்லை இயற்கை மரணம்னா இந்த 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 துயரம் தான்.
ஸோ okay.
இயற்கை மரணம்னாக்கா Suicide கிடையாது.
Okay sir.
But ஒரு ம மருந்து வாங்க காசு வேணும்ல, மன அழுத்தம், Pressure, மருந்து வாங்க காசு இல்லாமல் வெளியே வெளியே சொல்ல முடியல.
மன அழுத்தம். Okay. Okay. Okay.
இப்படி நம்ம ஏமாந்துட்டுமே நம்மளை கேட்பாங்களே, கேள்வி பண்ணுவாங்களே, கேள்வி பண்ணுவாங்களே.
Okay. Okay.
City union பேங்க்னு ஒரு பேங்க் இருக்குல்ல, உங்கள் ஜாதிகார பேங்க் தானே அது, நீங்கள் அங்கே தானே போடணும்.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம்.
இதை எடுக்கும்போதே அவர் சொல்லியிருக்காரு, எடுக்காதீங்க நம்பாதீங்கன்னு சொல்லியிருக்காரு அந்த பொறுப்பில் உள்ளவர்.
Okay. Okay sir.
அதையும் மீறி நம்பி போட்டிங்களா, இது நமக்கு தேவையான்னு சரி அவங்க அடிச்சுக்கிறாங்க, அவங்களே அடிச்சுக்கிறாங்க, நம்ம வந்து பேச்சை கேட்காம விட்டவேன்னு சொல்லி அந்த பலனை ரொம்ப கஷ்டமாக அனுபவிக்கிறாங்க.
Okay. Okay sir. Okay.
அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு உயரம் தடைப்பட்ட வளர்ச்சி குன்றிய பையன், ஸ்பெஷல் சைல்டு, முப்பது லட்ச ரூபா பிடெக் படித்தவன், அவன் எம்டெக் அப்ளிகேஷன் போட்டு வச்சுருக்கான், அட்மிஷன் ஃபீஸ் தரணும், ஒரு Land வாங்கணும், அதுக்காக சேர்த்த அவங்க அம்மா அப்பாலாம் சமையல் கலைஞர்கள், அவங்க அவங்களுடைய பணத்தை முப்பது லட்சம் கொண்டு போய் அப்படியே கொடுத்துட்டாங்க.
ஆ. ஆ. ஆமாம். ஆ. ஆ. Okay sir. Okay sir.
அதுக்கு ரசீது கொடுத்துருக்கானுவோம்.
ம்.
அப்புறம் கொஞ்ச நாளைக்கு ஏதோ வட்டி மாதிரி ஏதாவது கொடுத்துருக்கானுவோம், அவ்வளோதான், ஸ்டாப்டு.
Okay sir.
இதை கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் இந்த பையன் போய் கொடுக்க போனாக்கா அவன் வெறும் நீ எப்படி உனக்கு சோர்ஸ் முப்பது லட்சம் ஏது, சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன அப்படின்னு வெறும் அஞ்சு லட்சத்துக்கு தான் அவங்க கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணுறாங்க.
ஆ. ஆ. ஓகே.
இவன்கிட்ட இருபத்தஞ்சு லட்சம் ரசீது இருக்க எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
Okay sir.
உனக்கு ஏதுடா பணம் போடான்னு அனுப்பிச்சி விட்டாங்க.
Okay sir.
அப்புறம் நான் தலையிட்டு அந்த பொருளாதார குற்றப்பிரிவு எஸ்பிக்கும் ஐஜிக்கும் கடிதம் எழுதுனோடனே அவனை கூப்பிட்டு வச்சு அவனுக்கு சம்மன் அனுப்பிச்சு இன்னொரு பதினஞ்சு லட்சத்துக்கு கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிட்டாங்க.
Okay sir. ஆ. ஆ. ஓகே.
இது பணம் தொலைச்சது தொல்லை ஒரு பக்கம், அந்த மன அழுத்தம்.
ஓகே. ஆ.
இந்த மாதிரி காவல்துறை பண்ணது இது பெரிய மன அழுத்தம்.
ஆ.
அதுக்காக தான் நான் இப்போ எஸ்ஐடி கேட்குறேன்.
ஓகே.
நான் சிஎம்ஐ பார்த்து சந்திக்கப்பட்ட காரணமே எங்கள் ஊருக்கு ஒரு எஸ்ஐடி, ஏன்னா சிஎம்முக்கு கும்பகோணத்தை பற்றி நல்லா தெரியும், இன் அண்ட் அவுட் தெரியும் அவருக்கு.
ஆ. ஓகே. ஓகே.
அந்த ஊரில் பறக்கல ஒழிய அவங்க குடும்பமே கும்பகோணம் தான், எல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆ. ஓகே. ஓகே.
அதனால் சிஎம் நிச்சயமாக இல்லை நிச்சயமாக உத்தரவு போடுவார், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஓகே.
ஆமாம், இந்த வழக்கு வந்து இது நிச்சயமாக வெற்றி அடையும், அதில் சந்தேகம் கிடையாது. என்ன it will take process.
ஓ!
கோர்ட்னாலே உங்களுக்கு டைம் ஆகும் தெரியும் பார்த்தீங்களா?
ஆமா sir.
அதெல்லாம் அதெல்லாம் நிச்சயமாக அது நடக்கும், உறுதியாக நடக்கும். அதில் எனக்கு சிஎம் தான் நிச்சயம் அதை ஹெல்ப் பண்ணுவார்.
Okay.
ஏன்னா அவர் இங்கே கும்பகோணத்தில் எல்லா தெருவும் தெரியும் அவருக்கு, எல்லாரோடைய வீடும் தெரியும்.
Okay sir. Okay sir.
Dravida Munnetra Kazhagam வளர்த்தவங்களாம் கும்பகோணத்தில் இருக்காங்க.
Okay.
அதனால் அவர் சிஎம்மோட ஸ்பெஷல் தொகுதி அது, அவங்க ஃபேமிலி தொகுதி.
Okay sir.
ஏன்னா உதயாவோட அம்மா வந்து எங்கள் ஊரில் தான் வளர்ந்தாங்க அவங்க இளமை காலத்தில். அவங்க சித்தி சின்னம்மா வீடு இருந்தது.
Okay sir. Okay sir.
அவங்களோட பிரதர் மணிமாறன் ஒருத்தர் இருந்தார், இப்போ தமிழகத்தில் இறந்து போயிட்டார்.
Okay sir. Okay.
அவன் எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. அவர் அவர் வக்கீலுக்கு இருந்து படித்தவர்.
Okay sir.
அதே மாதிரி தயாநிதி மாறனுடைய அம்மா பேரறிஞர் முரசொலி மாறன் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய ஒய்ஃபு தயாநிதி மாறன் அம்மா எங்கள் ஊர், சொந்த ஊர் கும்பகோணம் அவங்க.
ஆமா சார். Okay sir. Ah.
அதனால் சிஎம்மோட ஸ்பெஷல் தொகுதி அது, நிச்சயமாக கைவிட மாட்டார்.
Okay sir. Okay.
ரெண்டாவது அவருக்கு வந்து அங்கே என்ன என்ன இருக்குது, என்ன ஜாதி இருக்குது, குலம் இருக்குது, கோத்திரம் இருக்குது, எல்லாமே சிஎம் கத்துப்படி.
Okay sir.
எப்படியும் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுவார், அது அவருக்கு தெரியும்.
Okay.
அதனால் நிச்சயமாக நான் அந்த கேஸில் வெற்றி பெறுவோம்.
Ah.
பாதிக்கப்பட்ட ம சமுதாய மக்களுக்கு பணம் உறுதியாக கிடைக்கும்.
Okay sir. Sir, இப்ப தொடர்ச்சியா இந்த மாரி மோசடிகள்ல வந்து ஏமாந்துகிட்டே இருக்காங்க சார். இவங்களுக்கு உங்களுடைய அட்வைஸ்னா என்ன சார் சொல்லுவீங்க? ஏமாறாம இருக்கிறதுக்கு?
மக்களுக்கு ஒரு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன்.
ஓகே.
நீங்கள் ஆருத்ரா போட்டீங்க, ஹிஜாவு போட்டீங்க, ஏமாத்துற மாதிரி திட்டம் போட்டு ஏமாத்திட்டே இருக்கான்.
ஆமா.
அவன் ரூம் போட்டு சிந்திக்கிறான், ஈமு கோழியில் ஏமாத்துறான் மக்களை. நல்லா கவனிங்க, நீங்கள் திட்டம் போட்டு திட்டம் போட்டு திட்டம் போட்டு ஏமாத்துறான்.
ம்.
இப்போ என்ன பண்ணுறான், அந்த மக்களுடைய அந்த பேராசையை தெரிஞ்சுக்கிறான்.
ஓகே.
நீங்கள் ஒரு லட்சம் போடுங்க, உங்களுக்கு மாதம் டெய்லி மூவாயிரம் தரான், அதில் போட்டுறான் ஒரு லட்சம், சும்மா தான் இருக்குன்னு சொல்லி பெரிய கூத்து.
ம்.
இது மாதிரி மதத்தை ஈடுபடுத்தி, வகுப்பை ஈடுபடுத்தி, ஜாதிகளை ஈடுபடுத்தி இப்போ சீட் பண்ணுறான். இப்போ ஒரு காலகட்டத்தில் தங்கம் தரேன் அது தரேன் சீட் பண்ணானுவோம். இப்போ அதுக்கப்புறம் அதை மாற்றி டெக்னாலஜி டெவலப் பண்ண பிறகு இப்போ எப் இப்போதுமே பொதுவாகவே குர்ஆனில் குரானில் வந்து வங்கி அக்கௌண்ட் வட்டியில் வாங்கக்கூடாது, அவங்களுக்கு எழுதப்படாத சட்டம் அது.
ஆ. Okay.
அதனால மோஸ்ட் ஆஃப் the Muslims வந்து வீட்டில் தான் கேஷ் வச்சுருப்பாங்க.
Okay sir.
எந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டம் பார்த்தீங்கன்னா எந்த பேங்க்லையும் டீல் பண்ண மாட்டாங்க, எக்ஸப்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான் டீல் பண்ணுவாங்க.
Okay sir.
பேங்கில் வட்டியை அது போடவே கூடாது, வட்டியை இது பணம் போடக்கூடாது, ஏன்னா வட்டி வாங்கக்கூடாது.
Okay. Okay.
வட்டி வாங்கினா குரானில் த சண்டனை.
Ah.
அதை ஒருத்தன் பயன்படுத்தினான் எங்கள் ஊரில் தஞ்சை மாவட்டத்தை பயன்படுத்தி ராகத்தை டிராவல்ஸ் ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், அதை பயன்படுத்தி வீட்டில் இந்த பொம்பளைங்கெல்லாம் சேமிப்பு பணம் நிறையா வச்சுருப்பாங்க, ஐம்பது லட்சம் முப்பது லட்சம் கட்டி போட்டிருக்கோம் அப்படியே.
Okay. ம்.
அவன் வந்து சரி நம்ம ஊருக்கு நம்ம ஜாதிக்காரன் கேட்குறான், முஸ்லீம் மதத்துக்காரன் கேட்குறான்னு சொல்லி கமாலுதீன் ஒருத்தன் அவன்கிட்ட எல்லாம் பணத்தை கொட்டினாங்க.
ஓகே.
அவன் என்ன பண்ணிட்டான், இங்கே வர்ற காசு அங்கே கொடுக்கறது வட்டி, அங்கே கொடுக்குற காசு, அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக பதினெட்டு வருஷம் நடத்திட்டான் அவன்.
ஓகே.
இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொரோனா வந்தோன்னே அவனால் ஒன்றும் பண்ண முடியல.
ஓகே.
அவன் என்ன பண்ணிட்டான், இது வந்து பண்ண முடியாமல் ஒரு கட்டத்தில் அவன் சூசைட் பண்ணிட்டான்.
ஓகே.
சூசைட் பண்ணிட்டாக்கா அவன் இறந்த பிறகு கேட்க முடியாதுல்ல பணம், யார்கிட்ட போய் கேட்பீங்க நீங்கள்?
ஆமா.
அதெல்லாம் முடிஞ்சு போயிட்டு அப்படியே.
Okay sir.
அது கம்ப்ளைண்ட் ஐநூறு கோடி அறுநூறு கோடின்னு சொல்கிறாங்க.
Okay.
ஆனால் பதினெட்டு வருஷம் பதினெட்டு வருஷம் நடத்திருக்கான் அவன்.
Okay.
ஆனால் ரெக்கவரி இப்போ நாற்பத்தி மூணு கோடி அதை காமிச்சிருக்காங்க. எவ்வளோ Recovery காட்டிருக்காங்க?
Okay. நாப்பத்தஞ்சு.
வெறும் நாற்பத்தி மூணு கோடி ரூபா. இதை நீங்கள் யாருக்கு என்ன கொடுப்பீங்க நீங்கள்? இது பிரச்சனை அதான்.
ஆமா சார்.
இப்போ ரெக்கவரி காமிச்சிட்டாக்கா கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்.
ஓகே. Okay
அதுக்கு தான் இப்போ நாம் வந்து எஸ்ஐடி கேட்குறோம். இப்போ எஸ்ஐடினா அந்த சிறப்பு புலனாய்வு குழு, Special investigation team கேட்குறோம்.
okay okay sir. Okay sir.
அதுக்காக தான் அதை கேட்குறோம்.
Okay.
அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற நம்ம நாங்கள் பாடுபடுவோம். அது சிஎம்எல்லாம் ஒத்துழைப்பு கொடுப்பார். I hope, நம்பிக்கை இருக்குது எனக்கு.
அது சிஎம்மோட காதுக்கு போயிடுச்சா சார் இந்த விஷயம்?
நிச்சயம் போகாமல் இருக்குமா? அவர் தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லா விஷயத்துலையும் கவனம் செலுத்துறாரு.
Okay sir.
அவர் ஒரு உறங்காத சிஎம். அவர் எல்லாம் நினைப்பாங்க என்ன ஸ்டாலின், அதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்த திராவிட முன்னேற்ற கழக தலைவர் வேறு, இப்போ இருக்கிற தலைவர் வேறு.
Okay okay sir.
இப்போ இருக்கிறலாம் அவர் தூங்குறதே கிடையாது, யாருக்கும் தெரியாது. அது நீங்கள் பார்த்தீங்களா, அவர் வேட்டியே கட்ட முடியல, pant தான் போகிறார், கட்டி வே இழுப்புல நிற்க மாட்டேங்குது அது.
Okay ah yes ah
அதனால் அவர் ரொம்ப கடுமையாக உழைக்கிறார் மக்களுக்காக.
okay sir.
பார்ப்போம் எப்படின்னு பார்ப்போம், சூழ்நிலை பார்ப்போம்.
சார், இப்போ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்குற நம்பிக்கை தான் பெரிய அளவில் இருக்கும்னு நம்புகிறோம். இந்த வழக்கு குறித்தான பல தகவல்களையும் வரும் வாரங்களில் இதோட அப்டேட்ஸ்களையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சார்.
ஆ மீண்டும் சந்திப்போம்.